ஆறாவது பாசுரம். பண்டு ஏனமாய் உலகை அன்றிடந்த பண்பாளா என்று நின்று தொண்டானேன் திருவடியே துணையல்லால் துணையிலேன் சொல்லுகின்றேன். பண்டேந்தும் மலர்புறவில் வஞ்சேரை எம்பெருமான் அடியார் தம்மை கண்டேனுக்கு இதுகாணீர் என் நெஞ்சம் கண்ணினையும் களிக்குமாறே. பண்டு ஏனமாய் உலகை அன்றிடந்த பண்பாளா என்று நின்று. வராக அவதாரத்தை சொல்ற. ஏனம்னா வராகம், பன்றி, அதான் வேற ஒன்றும் இல்லை, அவனை புகழ்கிறார்கள். பண்டு ஏனமாய் உலகை அன்றிடந்த பண்பாளா என்று நின்று. அவர் சொன்னாராம், தொண்டானேன் அப்படி சொல்லி நான் தொண்டனானேன். திருவடியே துணையல்லால் துணையிலேன், அவனுடைய திருவடியே அன்றி வேறு துணை இல்லை. சொல்லுகின்றேன், நான் நிச்சயப்படுத்துகிறேன், வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. வேறு திருப்பி படிக்கிறேன் முதல்ல. பண்டு ஏனமாய் உலகை அன்றிடந்த பண்பாளா என்று நின்று தொண்டானேன் திருவடியே துணையல்லால் துணையிலேன் சொல்லுகின்றேன். வண்டேந்தும் மலர்புறவில் பஞ்சேர எம்பெருமான் அடியார் தம்மை. வண்டு ஏந்தும் மலர்புறவுன்னா சோலை, அர்த்தம் புரியுது. வண்டு இருக்கிற மலர்கள் இருக்கிற பொழில். வன்சேரை திருச்சேறை எம்பெருமான் அடியார் தம்மை, எம்பெருமானுக்கு அடியார் தம்மை கண்டேனுக்கு பார்த்த எனக்கு இதுகாணீர். இதுதான் இதை பாருங்க என்ன நடந்ததுன்னு பாருங்க. என் நெஞ்சும் கண்டும் களிக்குமா, என் நெஞ்சும் சரி என் நெஞ்சம் கண்ணினையும் களிக்குமாறே. அந்த ஆனந்திதாகில மனோநயனவு தவைத்தோ. இப்போ திருவடியை பார்த்து சொன்னார், பெருமாளை பார்த்து சொன்னார். இப்போ அடியார்களை பார்த்தாலே இவருடைய கண்ணும் நெஞ்சும் கழிக்கிறதுங்கிறத இப்போ எக்ஸ்ட்ரா பார்த்துக்கணும். அவ்வளவு அடியார்களுக்கு அடியாராக இருக்கணும். படிக்க முடியுமா? பண்டு ஏனமாய் உலகை அன்றிடந்த பண்பாளா என்று நின்று தொண்டரானேன் திருவடியே துணையல்லால் துணையிலேன் சொல்லுகின்றேன். பண்டேந்தும் மலர்புறவில் மண் சேரை எம்பெருமான் அடியார் தம்மை கண்டேனுக்கு இது ஆணீர் என் நெஞ்சம் கண்ணிலையும் களிக்குமாறே. பைவிரியும் வரியறிவில் படுகடலுள் துயிலமர்ந்த பண்பா என்றும் மைவிரியும் மணிவரை போல் மாயவனே என்றென்றும் வண்டார் நீலம் செய்விரியும் தஞ்சேரை எம்பெருமான் திருவடியைச் சிந்தித்தேற்கு என் ஐயறிவும் கொண்டானுக்கு ஆளானார்க்கு ஆளாம் என் அன்பு தானே.
விரியும் படத்தை விரிச்சுட்டே போகுமா. பையனா படம், பை விரியும் வரி பை விரியும் வரியறிவில் படுகடலுள். அரவுன்னா பாம்பு தெரிகிறது, விரித்து கொண்டே இருக்கிற படங்களை உடைய வரிகள் இருக்கிற பாம்பு அவனா. அரி படுகடலுள் துயிலமர்ந்த பண்பா என்னும் பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருப்பவனே என்னும் சாதாரண அர்த்தம். மை விரியும் மறை மை விரியும் மணிவரை போல் மாயவனே என்று என்றும். மைனா ரொம்ப இருட்டாக இருக்கிற மை போல இருட்டாக இருப்போம். மை விரியும் மணிவரை போல் மாயவனே என்றென்றும் இப்படியெல்லாம் சொல்லி இப்போ ஊரை பற்றி சொல்றார். வண்டார் நீலம் செய்விரியம் தன்சேரை எம்பெருமான். நெய்தல் பூக்கள், நீலம்ங்கிறது நெய்தல் பூக்கள், அதில் வண்டு இருக்கே எப்போதுமே. வண்டார் நீலம் செய்விரியம், வயல்கள் எல்லாம் இருக்கு. செய் நன்சை புன்சையெல்லாம் படிக்கிற பாருங்க. செய்ங்கிறது விளை நிலம், அங்கெல்லாம் இந்த பூ இருக்கு. வண்டார் நீலம் செய்விரியம் தஞ்சேரை எம்பெருமான் திருவடியை சிந்தித்தேற்கு. அவருடைய திருவடியை நான் சிந்தித்தேன். அப்ப என்னாச்சு? என் ஐயறிவும் கொண்டானுக்கு ஆளானார்க்கு ஆளாம் என் அன்பு தானே. அப்படிப்பட்ட பெருமானுக்கு ஆளானார்க்கு என்னுடைய அன்பு ஆளாகின்றது அப்படி அர்த்தம். இவங்க பெருமானுக்கு இல்லை, பெருமானுக்கு ஆளானார்க்கு ஆளாம் என் அன்பு தானே அப்படின்னு எழுதி படிக்க முடியும். பைவிரியும் வரியரவில் படுகடலுள் துயிலமர்ந்த பண்பா என்றும் மைவிரியும் மணிவரை போல் மாயவனே என்றென்றும் பண்டார் நீலம் செய்விரியும் தன் சேரை எம்பெருமான் திருவடியை சிந்தித்தேற்கு என் ஐயறிவும் கொண்டானுக்கு ஆளானார்க்கு ஆளாம் என் அன்புதானே. என் ஐயறிவும், ஐயறிவுனா என்னுடைய ஞான இந்திரியங்களெல்லாம் கொண்டு விட்டான் சுவாமி. கண்ணால பார்க்கறது அவன் தான், அவன் சுவாசிக்கிறது அவனுடைய துளசி தான், பேசுறது அவனை பற்றியெல்லாம் அப்படிலாம் கற்பனை பண்ணிடும். ஐயறிவும் கொண்டான். அடுத்த பாசுரம். உண்ணாது வெங்கூற்றம் ஓவாத பாவங்கள் சேரா மேலை விண்ணோரும் மண்ணோரும் வந்திரஞ்சும் வெந்தனில் போர் அடியினானை பண்ணார வண்டியம்பும் பைம்பொழில் சூழ் தஞ்சேரை அம்மான் தன்னை கண்ணாரக் கண்டுருகி கையாரத் தொழுவாரை கருதுங்காலே. உண்ணாது வெங்கூற்றம், யமன் நெருங்க மாட்டான். உண்ணாதுன்னா நெருங்க மாட்டான். உண்ணாது வெங்கூற்றம் ஓவாத பாவங்கள் சேரா, ஒத்துக்க முடியாத பாவங்கள் நம்மளை சேராது. எப்போ அந்த கைதொழுவாரை கருதுங்காலே அப்படின்னு கடைசியில் எழுதியிருக்க. அவர் நினைச்சாலே போதும், இதெல்லாம் நடக்காது. பெருமாளை விட சேவிக்க வேண்டாம், பெருமாளை பற்றி சேவிக்கிறவாளை நினச்சிட்டா போதும் அப்படிலாம் அர்த்தம் முடியும். ஓவாத பாவங்கள் சேரா மேலை விண்ணோரும் மண்ணோரும் வந்திரஞ்சும் மெந்தளிர் போல் அடியினானை. நம்ம மெந்தளிர் போல் அடி நான் சாதாரணமாக லக்ஷ்மிக்கு சொல்வா, சீதைக்கு சொல்வா. இங்கே பெருமாளுடைய திருவடியும் அப்படித்தான் இருக்கு. மெந்தளிர் போல் அடியினானை. அப்புறம் பண்ணார வண்டி அம்பும் பைம்பொழில் சூழ் தன் சேரையம்மான் தன்னை. பண்ணார்னா பாடின்னு இருக்க வண்டுகள். பண்ணார வண்டி அம்பும் பைம்பொழில் சூழ் தன் சேரையம்மான் தன்னை கண்ணார கண்டுருகி, தாத்தால கண் பார்த்து அழுவாவா, கண்ணுருகி கையார தொழுவாரை கழுதுங்காலே. கண்ணால் பார்த்து கையால் தொழுபவர்களை நினைத்தால் உண்ணாது வெங்கூற்றம் ஓவாத பாவங்கள் சேரா அப்படின்னு சேர்ந்து படிக்கலாமா? உண்ணாது வெங்கூற்றம் ஓவாத பாவங்கள் சேரா மேலை விண்ணோரும் மண்ணோரும் வந்திரஞ்சும் மெந்தளிர் போல் அடியினானை பண்ணார வண்டியம்பும் பைம்பொழில் சூழ் தஞ்சேரை அம்மான் தன்னை கண்ணார கண்டுருகி கையார தொழுவாரை கருதுங்காலே. கள்ளத்தேன் பொய்யகத்தேன் நாதலால் போதொருகால் கவலை என்னும் வெள்ளத்தேற்கு என் கொலோ விளை வயலுள் கருநீளம் கலைஞர் தாளால் தள்ள தேன் மனநாரும் தஞ்சேர எம்பெருமான் தாளை நாளும் உள்ளத்தே வைப்பாருக்கு இது காணீர் என் உள்ளம் உருகுமாறே. இங்கேருந்து படிச்சுக்கலாம், என்னன்னு படிச்சுக்கலாம். விளை வயலுள் கருநீலம் கலைஞர் தாளால் தள்ள. வயல்ல இந்த நீலோ நெய்தல் மலர்லாம் இருக்கு, அதெல்லாம் கலைஞர்னா உழவர்கள், கலைஞர்கள். அவ காலால் தள்ளுறான், அதில் இருக்கிற தேன் இருக்கு, அதனால தேன் மனநாரும் அந்த மலர்லேருந்து வந்த தேன்லாம் வாசனை அடிக்கிறது அந்த ஊரில். தஞ்சேரையம் பெருமான் தாளை, அந்த திருச்சேர பெருமானுடைய திருவடிகளை நாளும் உள்ளத்தே வைப்பாருக்கு என் உள்ளம் உருகுவாரே. காணீர் சத்து என் உள்ளம் உருகிறது. ஆனால் நான் எப்படிப்பட்டவன்? மேலே கள்ளத்தேன் பொய்யகத்தேன், நாம் திருட்டாசாமினா பொய்யகத்தேன் பொய்யான எண்ணங்களை உடையவன். இதெல்லாம் கள்ளத்தேன் பொய்யகத்தேன் ஆதலால் போதொருகால் கவலை என்னும் வெள்ளத்தேற்கு. பொழுதொருகால போகின்ற ஒவ்வொரு பொழுதும் கவலைங்கிற வெள்ளம் நான் அடிச்சுட்டு இருக்கு. வெள்ளத்தேர்னா அது என்ன ஒரு கவலைங்கிற கடல்ல நான் இருக்கேன், புரிஞ்சுடா? போதொருகால் கவலை என்னும் வெள்ளத்தேற்கு என்கொலோ, இப்படி இது நடக்கும் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இது மாதிரி என் உள்ளம் உருகுகிறது.
ஆனால் நான் கள்ளத்தேன் பொய்யகத்தேன் எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டிருப்பேன். இது எப்படி நடக்கிறது என்களோ அதான் சேர்ந்து படிக்கலாமா? கள்ளத்தேன் பொய்யகத்தேன் ஆதலால் போதொருகால் கவலை என்றும் வெள்ளத்தேற்கு என்கொலோ விளை வயலுள் கருநீலம் கலைஞர் தாளால் தள்ள தேன் மலராரும் தஞ்சேரை எம்பெருமான் தாளை நாளும் உள்ளத்தே வைப்பாருக்கு இது ஆணீர் என் உள்ளம் உருகுவாரே. பூவான் சேர் கருங்குழலார் போல் நடந்து வயல் நின்ன படையோடு அன்னம் தேவாவின் இந்நிழலில் கண் துயிலும் தஞ்சேரை எம்பான் தன்னை வாமான் தேர் பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கொண்டு தொண்டேர் தூவான் சேர் பொன்னடி மேல் சூட்டுமென் நும் துணை கையால் தொழுது நின்னே. பூமான் சேர் கருங்குழலார் போல் நடந்து பூக்கள் வைத்து கொண்டிருக்கிற கருமையான கூந்தலையுடைய பெண்களைப் போல இந்த அன்னங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். பூமான் சேர் கழுங்குழலார் போல் நடந்து வயல் நின்ன பெடையோடு, வயல் பக்கத்தில் அந்த பெண் இருக்கு, அந்த பெண் பறவை இருக்கு, அதை பார்த்து அன்னம், அந்த அன்னம் என்ன பண்ணுறது, கூட்டின்னு போகிறது. அன்னம் தேமாவின் கிண்ணழிலின் கண் துயிலும், தேமாவின்னா தேன், இந்த மாமரத்தின் நிழல்ல தூங்குறதுன்னு புரிஞ்சுக்கோங்க, தேன் மிக்க மாமரம்னு புரிஞ்சுக்கோங்க. தேமாவின் இந்நிழலில் கண் துயிலும் தஞ்சேரை அம்மான் தன்னை, அப்படிப்பட்ட திருச்சேரையில் இருக்கிற அம்மான் தன்னை வாமான் தேர் பரகாலன், மான்னா குதிரை, வாமான் பெரிய குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுகிறவர் திருமங்கை ஆழ்வான். வாமான் தேர் பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கொண்டு தொண்டேன். அவர் சொன்ன இந்த பாடல்களை கொண்டு நம்மளை சொல்றார் என்ன பண்ணணும்னு, பூமான் சேர் பொன்னடி மேல் சூட்டுமென். பெருமாளுடைய திருவடியில் நாம் என்ன சேர்க்கணும், பூவெல்லாம் சேர்க்கக்கூடாது, இந்த பாமாலையை போய் சேர்க்கணும், புரிஞ்சுங்களா? அதான் முக்கியம். தூமான் சேர் தூய்மையான பெருமாளுடைய திருவடிகளிலே மேல் சூட்டுமென் நும் கைய தும் துணை கையால் தொழுது நின்ன. துணை கையால் ரெண்டு கையாலும் சேர்க்கணும், ஹாயின்னு சொல்லக்கூடாது, பெருமாள்கிட்ட போய் ஹாயின்னு சொல்லக்கூடாது. ரெண்டு கை துணை கையால் தொழுது நின்னே இந்த பாமாலையை அவனுடைய திருவடியில சேருங்கோங்க, வேற ஒன்று கொஞ்சம் பல ஸ்ருதின்னு இல்லை, இந்த பாசுரத்தையே போய் சொல்லுங்க பெருமாள் கிட்டன்னு சொல்றேன். சேர்ந்து படிக்கலாமா? பூமான் தேர் கருங்குழலார் போல நடந்து வயல் நின்ன படையோடு அன்னம் தேவாவின் இந்நிழலில் கண் துயிலும் தஞ்சேரை அம்மான் தன்னை வாமான் தேர் பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கொண்டு தொண்டீர் தூமான் சேர் பொன்னடி மேல் சூட்டுமின் நுண் துணை கைகள்
தொழுது நின்றே.
துணை கையால் தொழுது நின்னே. அதுதான்.